வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அதாவது மோசடி பத்திரங்களை ரத்து செய்யும் அதிகாரம் மாவட்ட பதிவாளர்களுக்கு தமிழக அரசால் ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டம்தான் seventy seven A, seventy seven B என பிரிவு ஒரு பிரிவு பிரித்து புதிதாக உருவாக்கப்பட்டவை. இவை வந்து ஜனாதிபதியிடமிருந்து ஒப்புதலெல்லாம் பெறப்பட்டு தான் தமிழக அரசு இந்த சட்டத்தை அமுல்படுத்தியது. இந்த சட்டம் ஒரு சாமானிய ஏழை எளிய மக்களுக்கு அல்லது படிப்பறிவு இல்லாத மக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு நல்ல திட்டமாக அமையப்பட்டது. இது அடிப்படையாக கொண்டு எண்ணற்ற பத்திரங்களும் ரத்து செய்யப்பட்டன. ஆனால் இதில் ஒரு சின்ன தவறு ஏற்பட்டது என்னவென்றால், மாவட்ட பதிவாளர்கள் அவர்கள் தன்னிச்சையாக சில செயல்முறை ஆணைகளை தவறாக பிறப்பிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை அடிப்படையாக கொண்டு எண்ணற்ற வழக்குகள் நீதிமன்றத்துக்கு போச்சு. அந்த நீதிமன்றத்துக்கு போனதில் மதுரை நீதிமன்றத்திலிருந்து சென்னை நீதிமன்றத்துக்கு வருகிறது. அது இரண்டு நீதிபதிகள் அமர்வுக்கு மீண்டும் கொண்டு செல்லப்பட்டு விவாதிக்கப்பட்டு அதிலிருந்து தற்பொழுது மாவட்ட பதிவாளர்களுக்கு சட்டப்பூர்வமான ஆணையை பிறப்பிப்பதற்கு உரிய சட்டப்படிப்பு படித்தவர்கள் அல்ல என்ற ஒரு விஷயத்தை மேற்கோள் காமிக்கிறாங்க. நீதிபதிக்கு உண்டான அளவிற்கு அவங்களுக்கு அதிகாரம் இல்லை என்பதை மேற்கோள் காமித்து இந்த செவன்டி செவன் ஆக்டையே ரத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி பிரேயரை வைக்கிறாங்க. அதற்கு ஏற்ப செவன்டி செவன் ஆக்ட் மட்டும் அல்லாமல் ஏற்கனவே இருந்த சிக்ஸ்டி எயிட் பிரிவையும் சேர்த்து சென்னை உயர்நீதிமன்ற இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்தார்கள். அதை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கை உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு விரைவாக விசாரணையை செய்து முடிப்பதற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அது செய்தித்தாள்களில் வரப்பெற்றவை. வாங்க பார்க்கலாம். மோசடி பத்திரங்களை பதிவாளர்களே ரத்து செய்யும் அதிகாரம் தமிழக அரசின் மனு விசாரணைக்கு ஏற்பு. ஒன் இந்தியா வலைதள செய்திக்குறிப்பில் வரப்பெற்றவை. வாங்க முழுமையாக படிக்கிறேன், பார்த்து பயன்பெறலாம். சென்னை மோசடி பத்திரங்களை பதிவாளர்களே ரத்து செய்யும் வகையில் தமிழக அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சட்ட திருத்தம் செய்தது. இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்து உத்தரவிட்டது. உயர்நீதிமன்றத்தின் இந்த தடைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தொடர்ந்த வழக்கு விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது.
நிலத்தின் உரிமையாளருக்கே தெரியாமல் மோசடியாக பத்திரங்களை தயாரித்து சொத்துக்களை பதிவு செய்யும் சம்பவங்கள் அவ்வப்போது நடைபெறுகின்றன. மோசடி பத்திரம் என்பது சொத்தின் உண்மையான உரிமையாளரை ஏமாற்றி சொத்தின் மீது எந்தவித உரிமையும் இல்லாத நபர் ஒருவர் ஆள்மாறாட்டம் செய்து பத்திரப்பதிவு செய்வதாகும். போலி பத்திரப்பதிவு. இப்படி போலி மற்றும் மோசடி பத்திரப்பதிவுகளால் உண்மையான நில உரிமையாளர்கள் கடும்பாடு பட வேண்டிய நிலை இருந்தது. அதாவது நிலத்தின் மீது உரிமை இருக்கும் உண்மையான உரிமையாளர்கள் நிலத்தை பறிகொடுத்துவிட்டு நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டிய நிலை இருந்தது. நீதிமன்றத்தில் வழக்குகள் பல ஆண்டுகளாக நடக்கும்போது பல நேரங்களில் உண்மையான உரிமையாளர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் முன்பே அவர் இறக்கும் நிலை கூட ஏற்படுகிறது. இது மட்டுமின்றி நீதிமன்றங்களிலும் நில மோசடி வழக்குகள் அதிகமாக நிலுவையில் உள்ளன. எனவே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் விதமாக தமிழக அரசு மோசடியாக ஆள்மாறாட்டம், போலி டாக்குமெண்டுகள் மூலம் சொத்தின் உரிமையாளர்களுக்கு தெரியாமல் முறைகேடாக பதிவு செய்யப்படும் பத்திரப்பதிவுகளை மாவட்ட பதிவாளர்களே ரத்து செய்யும் வகையில் தமிழக அரசு சட்டம் கொண்டு வந்தது. நீதிமன்றத்தில் வழக்கு. இதற்காக செவன்டி செவன் ஏ சட்டத்தில் திருத்தத்தினை தமிழக அரசு கொண்டு வந்தது. இந்த சட்ட திருத்தத்திற்கு குடியரசுத் தலைவரும் ஒப்புதல் அளித்ததை அடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி சட்டம் அமலுக்கு வந்தது. இந்த சட்ட திருத்தத்திற்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் மோசடி பத்திரப்பதிவுகள் தொடர்பாக ஆயிரக்கணக்கானோர் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் மோசடி பத்திரப்பதிவுகள் உடனடியாக ரத்து செய்யப்பட்டன. இதனால் பல நூறு கோடி சொத்துக்கள் மீட்கப்பட்டு உரிமையாளர்கள் வசம் நிலம் ஒப்படைக்கப்பட்டது. மோசடியாளர்கள் செய்யும் தவறுகளுக்கு உண்மையான நில உரிமையாளர்கள் தங்களது நிலத்தை இழந்து நீதிமன்றத்தின் வாசல்படி ஏறி அலைவது தடுத்து நிறுத்தப்பட்டன. உடனடியாக அவர்களது நிலம் மீட்கப்பட்டன. இதனால் நில உரிமையாளர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். இதற்கிடையே இந்த சட்டத்தை எதிர்த்து சிலர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். விசாரணைக்கு ஏற்பு. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த ஆகஸ்ட் மாதம் தடை விதித்தது. சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நேற்று விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி ஆஜராகி வாதிட்டார். இந்த வழக்கினை விசாரித்த நீதிபதிகள் பர்திவாலா மற்றும் மகாதேவன் இந்த மனுவை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்வதாக கூறினர். தமிழக அரசின் இந்த மனு மீது விரைவில் விசாரணை நடத்தப்படும் என்று கூறினர். இந்த சட்டம் மீண்டும் அமுலுக்கு வர வேண்டும். அதற்கு ஏற்றாற்போல் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். சட்டமே படிக்காமல் வட்டத்திற்கு உட்பட்ட அலுவலராக இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அவர்கள் எப்படி வட்டத்திற்குரிய நடுவர் மன்றத்தின் நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளாரோ, அதேபோன்று வருவாய் கோட்டாட்சியருக்கு நீதிபதிக்கு உண்டான அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கிறதோ, வருவாய் மாவட்ட அலுவலருக்கும் நீதிபதிக்குரிய அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கிறதோ, அதேபோன்று மாவட்ட பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிக்கு இந்த உரிமையை வழங்கலாம் என்பது என்னுடைய கருத்து. ஏனென்றால் ஒரு பட்டாவை சரியாக கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அதை தவறாக கொடுப்பதாக இருந்தாலும் சரி, வட்டத்திற்குரிய வட்டாட்சியர் மட்டுமல்ல, வட்டத்திற்குரிய நடுவர் நீதிமன்றத்தின் நீதிபதியாவேன். நான் போடப்பட்ட உத்தரவில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குமே ஆனால் நீங்கள் வருவாய் கோட்டாட்சியருடைய அலுவலகத்தில் மேல்முறையீடு செய்து கொள்ளலாம் என்று கூறப்படுகிறார்கள். வட்டாட்சியர் முதல் மேல்முறையீட்டு அலுவலராக கோட்டாட்சியர், அதுக்கடுத்தது மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர், இப்படின்னு இங்கே கொடுத்து தீர்வு காண வேண்டும் என்று வருவாய்த்துறையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் மாவட்டத்திற்குரிய மாவட்ட பதிவாளர், ஒரு வட்டாட்சியர் கோட்டாட்சியருக்கும் மேற்பட்ட ஒரு பதவியில் இருக்கக்கூடிய மாவட்ட பதிவாளர் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். அந்த உத்தரவில் ஏதேனும் பிழை இருக்குமேயானால் மாநிலத்துடைய தலைவருக்கு அனுப்பி பரிகாரம் தேடிக்கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தம் என்பது வரவேற்கத்தக்கவைதான் என்பது என்னுடைய கருத்து. இதுபோன்ற மோசடி பத்திரங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.